ஹலோ ஃபெலோ இன்வெஸ்டர்ஸ், இந்த வீடியோவில் நம்ம இன்வெஸ்டிங் ஸ்டைல்ஸ் என்னென்னு பார்க்க போகிறோம். வேல்யூ இன்வெஸ்டிங்னா என்ன, க்ரோத் இன்வெஸ்டிங்னா என்ன, இதை தவிர வேறு என்னென்ன இன்வெஸ்டிங் ஸ்டைல்ஸ் இருக்குங்கிறத பார்க்க போகிறோம். நம்மளோட இன்வெஸ்டிங் ஸ்டைல் வந்து எப்படி கிளாஸிஃபை பண்ணலாங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் தம்ப்நெயில் பார்த்த உடனே என்னடா எப்போவுமே டிஸ்கஸ் பண்ணுற கம்பெனிஸை இந்த வீடியோலையும் பார்க்க போகிறோமான்னு யோசிச்சிருக்க வாய்ப்பு உண்டு. தமிழ் ரீட்டைலர்ஸ் மத்தியில் இந்த கம்பெனிஸ்லாம் ரொம்ப பாப்புலராக இருக்கிறதுனால இதெல்லாம் எக்ஸாம்பிள்ஸாக வச்சு நம்ம இன்வெஸ்டிங் ஸ்டைல்ஸ்லாம் என்னங்கிறத டிஸ்கஸ் பண்ணலாம்னு நினச்சிருந்தேன். அப்போது புரியறதுக்கான வாய்ப்பு இன்னுமே கொஞ்சம் அதிகமாக இருக்கும். பட் நம்ம இந்த வீடியோவில் இதோட நிறுத்த போகிறதில்ல. இதோட சேர்த்து இன்னுமே நிறையா கம்பெனிஸை எக்ஸாம்பிள்ஸாக பார்த்துட்டு எப்படி நம்ம ஒரு இன்வெஸ்டராக நம்மளே கிளாஸிஃபை பண்ணிக்கலாம், இந்த கம்பெனிஸ்லாம் இன்வெஸ்ட் பண்ணுறது எந்த கிளாஸிஃபிகேஷனுக்கு கீழே வருங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்க ட்ரை பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம நம்மளோட இன்வெஸ்டிங் ஸ்டைல் என்னங்கிறத ஐடென்டிஃபை பண்ணணும். அதை ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு என்னென்ன விதமான இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்டைல்ஸ்லாம் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கணும். ValueInvesting, க்ரோத் இன்வெஸ்டிங்கிற பேர்லாம் நீங்கள் ஆல்ரெடி கேள்விப்பட்டிருப்பீங்க. பட் அது என்னன்னு நம்ம சிம்பிளாக ஒரு தடவை புரிஞ்சுப்போம். ஃபஸ்ட்டு நம்ம வேல்யூ இன்வெஸ்டிங்னா என்னென்னு பார்க்கலாம். Value investing focuses on identifying fundamentally strong companies whose stocks are trading below their intrinsic value. So நம்ம ஃபண்டமெண்டலி ஸ்ட்ராங் கம்பெனிஸ் ஐடென்டிஃபை பண்ணிவிட்டு அவங்க இன்ட்ரின்சிக் வேல்யூ என்னன்னு எஸ்டிமேட் பண்ணிவிட்டு, அதாவது ஏர்னிங்ஸ் மல்டிபிள் அப்ரோச் வழியாவோ, டிவிடெண்ட் டிஸ்கவுண்ட் மாடல் வழியாவோ, டிஸ்கவுண்டட் ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ மூலியமாவோ எனி மெத்தடாலஜி யூஸ் பண்ணி அவங்களோட இன்ட்ரின்சிக் வேல்யூ என்னன்னு எஸ்டிமேட் பண்ணிவிட்டு அவங்களோட ஷேர் ப்ரைஸ் அது கீழே ட்ரேட் ஆகிட்டு இருந்தால் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு பேர் வேல்யூ இன்வெஸ்டிங். சிம்பிளாக சொன்னோன்னா உங்களுக்கு ஒரு நூறுரூபா நோட்டு ஐம்பது ரூபாய்க்கு கிடச்சதுன்னா அதில் இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு அது எப்போ அதோட ஃபேர் வேல்யூ ஆகிய நூறு ரூபாய்க்கு போகுதோ அதை விற்கிறதுக்கு பேர் தான் வேல்யூ இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்டைல். க்ரோத் இன்வெஸ்டிங்கிறது இதுலேருந்து கம்ப்ளீட்டாக கொஞ்சம் வேறுபடும். This style targets companies with high potential to expand revenues and earnings faster than the overall market. மார்க்கெட்டில் இருக்கிற மெஜாரிட்டி ஆஃப் the கம்பெனிஸோட இந்த இன்வெஸ்டிங் ஸ்டைலில் சூஸ் பண்ணுற கம்பெனிஸ்லாம் வந்து அவங்களோட ரெவன்யூஸையும் ஏர்னிங்ஸையும் வேகமாக வந்து க்ரோ பண்ணுற கம்பெனிஸாக இருப்பாங்க. நீங்கள் டெக்னாலஜி செக்டராக எடுத்துக்கோங்க, இல்லை எனர்ஜி செக்டர்லாம் எடுத்துக்கோங்க, அங்கே இருக்கிற சில கம்பெனிஸோட ஏர்னிங்ஸ் க்ரோத் வந்து சிக்னிஃபிகண்ட்லி ஹையாக இருக்கும். அவங்க every year fifty percent sixty பர்சன்ட்டுக்கு மேலே அவங்களோட ஏர்னிங்ஸை க்ரோ பண்ணிகிட்டே வருவாங்க. நம்ம இது எல்லாத்துக்கான எக்ஸாம்பிள்ஸும் நம்ம ஃபியூச்சர் ஸ்லைட்ஸில் பார்ப்போம். அப்போ உங்களுக்கு இன்னும் புரியறதுக்கான வாய்ப்பு இருக்குது. Growth stocks often belong to rapidly expanding industries and investors are willing to pay a premium for their future potential for significant capital appreciation, often accepting higher volatility. இதை சிம்பிளாக எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, ஒரு நூறுரூபா நோட்டு ஃப்யூச்சரில் இரநூறுபா முந்நூறுபாய்க்கு வர்த்தாக இருக்கும்னு நம்ம முன்கூட்டியே ப்ரெடிக்ட் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணுறது தான். இந்த நூறுரூபா நோட்டுக்கு நம்ம நூறுரூபாவோ நூற்றி பத்து ரூபாவோ நூற்றி இருபது ரூபாவோ நூற்றி ஐம்பது ரூபா கூட கொடுக்க ரெடியாக இருப்போம். ஏன்னா அது ஃப்யூச்சரில் இரநூறுபா முந்நூறுபான்னு க்ரோ ஆக போகுது, அதோட வேல்யூ க்ரோ ஆக போகுதுன்னு நம்மளால் ப்ரெடிக்ட் பண்ண முடிஞ்சதுனால. ஸோ ஒரு ப்ரீமியம் கட்டி கூட நம்ம சில கம்பெனிஸ்லாம் வாங்க ரெடியாக இருப்போம். ஏன்னா அவங்க க்ரோத் வந்து அதை ஜஸ்டிஃபை பண்ணும். இது வந்து GrowthInvesting.
பிளெண்ட் இன்வெஸ்டிங் ஆர் கார்ப்னு சொல்லுவாங்க, growth at a reasonable price, அதான் கார்ப். இதில் எப்படின்னா வேல்யூ இன்வெஸ்டிங்கும் க்ரோத் இன்வெஸ்டிங்லையும் இருக்கிற சில ஃபீச்சர்ஸை டை பண்ணி இன்வெஸ்ட் பண்ணுறது. வாரன் பஃபெட் என்ன சொல்லியிருக்காருன்னா, value investing and growth investing is tied at the hip. அது ரெண்டுமே வந்து ஓவர்லாப்பிங் ஃபீச்சர்ஸ் இருக்குங்கிறத அவர் மென்ஷன் பண்ணியிருக்காரு. இந்த ஃபீச்சர்ஸை நம்ம கான்ஷியஸாக பிளெண்ட் பண்ணிவிட்டு இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு பேர் தான் பிளெண்ட் இன்வெஸ்டிங். இதுக்கு நீங்கள் கார்ப் இன்வெஸ்டிங்னு சொல்லலாம், இல்லை எனி பேர் வச்சுக்கலாம். நம்மளுக்கு தேவை ஃபிலாசபி தான், ஐடியா தான், பேர் என்ன வேணால் இருந்துட்டு போட்டும். It combines elements of both growth and value investing, seeking companies with consistent earnings growth that are also available at a reasonable price. It aims for a balance between growth potential and managing the risk of overpaying for a stock. இப்போ growth இன்வெஸ்டிங்கில் சம்டைம்ஸ் நம்ம ப்ரீமியம் கொடுத்து கூட வாங்க வாய்ப்பு இருக்குன்னு பார்த்துருந்தோம். வேல்யூ இன்வெஸ்டிங்கில் எப்போவுமே அதோட இன்ட்ரென்சிக் வேல்யூ கீழே இருந்தால் மட்டும் தான் வாங்குவோம் நம்ம வந்து பார்த்துருந்தோம். பிளெண்ட் இன்வெஸ்டிங்கில் நம்ம எந்த மாதிரியான கம்பெனிஸ் ஐடென்டிஃபை பண்ணுவோம்னா, கன்சிஸ்டண்ட்டாக ஏர்னிங்ஸ் க்ரோத் கொடுத்துட்ருக்கிற ஒரு கம்பெனியாக இருக்கும், அவங்களோட ஏர்னிங்ஸ் ப்ரெடிக்டபுளாக இருக்கும், அவங்களோட intrinsic value around current share ப்ரைஸாகவே இருக்க வாய்ப்பு இருக்கும், இல்லை அதோட அதிகமாக இருக்கவும் வாய்ப்பு இருக்கும். அதாவது அந்த கம்பெனி ஃபேர் வேல்யூயோ இல்லை அண்டர் வேல்யூடாலையும் ட்ரேட் ஆகிட்டு இருக்கும், அவங்க ஏர்னிங்ஸ் க்ரோத்துமே வந்து அதிகமாகிட்டே இருக்கும். இதை நம்ம எப்படி சிம்பிளாக புரிஞ்சுக்கலாம்னா, ஒரு நூறுரூபா நோட்டு அதோட வேல்யூ ஃப்யூச்சரில் கன்சிஸ்டண்ட்டாக நூற்றி இருபது ரூபா, நூற்றி நாற்பது ரூபா, நூற்றி அறுபது ரூபான்னு இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். அதை நம்ம நூறுரூபாலையோ இல்லை தொண்ணூறு ரூபாயிலையோ எண்பது ரூபாயிலோ இல்லை நம்ம ரொம்ப லக்கியாக இருந்தால் ஐம்பது ரூபாயிலையோ வாங்குறதுக்கு பேர் தான் பிளெண்ட் இன்வெஸ்டிங். ரீசனபிள் ப்ரைஸ்லேயும் நம்ம வாங்குகிறோம், நம்ம வாங்குகிற அந்த நோட்டோட வேல்யூவும் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். இதுக்கான எக்ஸாம்பிள்ஸும் நம்ம ஃப்யூச்சர் ஸ்லைஸில் பார்க்கலாம். நாலாவது கிளாசிஃபிகேஷன் இன்கம் இன்வெஸ்டிங். நான் பர்சனலாக இன்கம் ஜெனரேட் பண்ணுறதுக்காக இன்வெஸ்ட் பண்ணதே கிடையாது. The main goal in income investing is generating a regular stream of income rather than capital appreciation. This is often achieved through investments like dividend paying stocks, bonds, real estate investment trusts. This style is suitable for retirees or conservative investors seeking stable cash flow. ரெகுலராக உங்களுக்கு இன்கம் வந்துகிட்டே இருக்கும், கேஷ் ஃப்ளோ வந்துகிட்டே இருக்கணும்னு நினச்சி இன்வெஸ்ட் பண்ணுறவங்களுக்கு இன்கம் இன்வெஸ்டிங் தான் மோஸ்ட் சூட்டபுளாக இருக்கும். நம்ம முதல் மூணு தான் வந்து இந்த வீடியோவில் முக்கியமாக ஃபோக்கஸ் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி இன்கம் இன்வெஸ்டிங்கில் எக்ஸாம்பிள்ஸ் பார்த்துட்டு நம்ம குயிக்காக வந்து ஜம்ப் பண்ணிடலாம். பாண்ட்ஸ், கார்பரேட் பாண்ட்ஸ், கவர்மெண்ட் பாண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரெகுலராக மந்த்லியோ குவார்ட்டர்லியோ ஆனுவலியோ அவங்க எப்படி பே அவுட் கொடுக்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி இன்கம் வந்துகிட்டே இருக்கும். இன்வெட்ஸ் அண்ட் ரீட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க மோஸ்ட்டாக கேபிட்டல் அப்ரிசியேஷனுக்காக இன்வெஸ்ட் பண்ண மாட்டாங்க. இப்போ power grid infrastructure investment trust அந்த வருஷம் டுவெல் ருபீஸ் கொடுத்துருவாங்கங்கிறத தெரிஞ்சு தான் நிறைய பேர் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. அந்த ஷேர் ப்ரைஸ் வந்து முந்நூறு நானூறுன்னு ஃப்யூச்சரில் போகணும்னு நினச்சி அவங்க இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்க இன்வெட்டை புரிஞ்சுக்கிட்டதே தவறான முறை. ஐஆர்பி இன்வெட், இண்டிகிரிட் இன்வெட்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ரியல் எஸ்டேட் இன்வெஸ்ட்மெண்ட் ட்ரஸ்ட்டில் எம்பசி ரீட்டு, மைண்ட் ஸ்பேஸ், ப்ரூக் ஃபீல்ட்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. யூஎஸ் மார்க்கெட்டில் ரியாலிட்டி இன்கம், அமெரிக்கன் டவர் காப்லாம் ரொம்பவே ஃபேமஸ். இது மூலிமா உங்களுக்கு ஆனுவலாவோ குவார்ட்டர்லியாவோ மந்த்லியாவோ ரெகுலரான பே அவுட்ஸ் கிடச்சிட்டே இருக்கும். ஹை டிவிடெண்ட் ஈல்டிங் Stocks இல் சில பேர் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. Coal India, O N G C, R E C, Vedanta, P T C India, I O C, Pfizer, Stellantis மாதிரியான கம்பெனிஸில் ஹை டிவிடெண்ட் கொடுக்குறாங்கங்கிற ஒரே காரணத்தினால இன்வெஸ்ட் பண்ணவங்களும் நிறையா பேர் இருக்காங்க. நீங்கள் ஒரு ஃபியூ இயர்ஸ் முன்னாடி பார்த்துருந்தீங்கன்னா பப்ளிக் செக்டர் கம்பெனிஸில் நிறையா பேர் இன்வெஸ்ட் பண்ணதுக்கான காரணமே அவங்க நிறையா டிவிடெண்ட் கொடுத்துட்டு இருந்தாங்க. பட் பப்ளிக் செக்டர் கம்பெனிஸ் அப்போ கொஞ்சம் ஓவர் லுக்டாக இருந்தாங்க. நான் பர்சனலாக பப்ளிக் செக்டர் கம்பெனிஸில் இன்வெஸ்ட் பண்ணவும் மாட்டேன். ஏன்னா profit making won't be the primary மோட்டிவ்ங்கிறது N personal opinion. அது மட்டும் இல்லாமல் அவங்க ரெகுலராக டிவிடெண்ட் ஜெனரேட் பண்ணுறாங்கிற ஒரே காரணத்தினால ஒரு கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணோன்னா நம்ம நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட் ஹொரைசனை வந்து குறுக்கிக்கிறோங்கிறது என் பர்சனல் பிலீஃப். நாலாவது வந்து இன்கம் இன்வெஸ்டிங்கில் டிவிடெண்ட் க்ரோத் இன்வெஸ்டிங்னு ஒன்று இருக்குது. பட் இது மற்ற மூணு மாதிரி வெறும் ரெகுலர் இன்கம்காக மட்டும் இன்வெஸ்ட் பண்ணுறதில்ல. அவங்க கம்பெனியும் க்ரோ பண்ணிகிட்டே இருப்பாங்க. அட் the same time அவங்க ஈல்ட் பண்ணுற டிவிடெண்ட்ஸையும் க்ரோ பண்ணிகிட்டே இருப்பாங்க. இதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள்ஸ் பார்த்தீங்கன்னா NovoNordisk, U N H, I T C, S C H T, ஷ்வாபோட dividend fund ஒன்று இருக்காங்க, இடிஎஃப். அவங்க வந்து எவ்ரி மந்த் பே அவுட் கொடுத்துட்டே இருப்பாங்க. அட் the same time அவங்க எவ்வளோ டிவிடெண்ட் ஈல்ட் தராங்கங்கிற அந்த அமௌண்ட்டையும் வந்து இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அந்த டிவிடெண்ட் ஈல்டுமே வந்து காம்பவுண்ட் ஆகிட்டே இருக்கும். கொக்கோ கோலா, சிப்லா, டிசிஎஸ் இந்த மாதிரியான கம்பெனிஸ் ஆரம்ப காலத்தில் கொடுத்துட்டு இருந்த டிவிடெண்டோட இப்போ சிக்னிஃபிகண்ட்டாக கொடுத்துருக்காங்க. At the same time share ப்ரைஸும் சிக்னிஃபிகண்ட்டாக அப்ரிஷியேட் ஆயிருக்கு. எக்ஸாம்பிள் கொக்கோ கோலா எடுத்துக்கிட்டிங்கன்னா வாரன் பஃபெட் முதல்ல கொக்கோ கோலா இன்வெஸ்ட் பண்ணதை விட அவருக்கு இன்றைக்கி டிவிடெண்ட்ஸ் மூலிமா கிடைக்கிற அமௌண்ட் வந்து அதிகம். டிசிஎஸ் வந்து என்னோட தாத்தா வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருந்தார், ஐபிஓலே வாங்கியிருந்தார். இன்றைக்கி அவருக்கு டிவிடெண்டாக கிடைக்கிற அமௌண்ட் அவரோட ஐபிஓ இன்வெஸ்ட்மெண்ட்டை விட ரொம்பவே அதிகம். இதை வந்து நான் ஒரு லெஜெண்டரி ஹோல்டிங்காக பார்க்குறேன். டிசிஎஸ் ஐபிஓலேருந்து இன்னி வரைக்கும் வச்சுட்டு இருந்த சில நபர்களில் என் தாத்தாவும் ஒருத்தர். அவர் லாஸ்ட் இயர் தான் வந்து he passed away. என்னோடய அம்மா தான் வந்து இதை இப்போது ஹோல்ட் பண்ணிகிட்ருக்காங்க. பட் இந்த டிசிஎஸோட ஐபிஓவில் இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட்டோட அவருக்கு இன்றைக்கி டிவிடெண்ட்டாக வர அமௌண்ட் பல மடங்கு அதிகம். டிவிடெண்ட் க்ரோத் இன்வெஸ்டிங்கில் உங்களுக்கு டிவிடெண்ட் மூலியமாகவும் ரெகுலர் இன்கம் ஜெனரேட் ஆகும், ஷேர் ப்ரைஸும் சிக்னிஃபிகண்ட்டாக வந்து அப்ரிஷியேட் ஆகும். டிவிடெண்ட் க்ரோத் இன்வெஸ்டிங்கை இன்கம் இன்வெஸ்டிங் கீழே கிளாஸிஃபை பண்ணுறது எனக்கே வந்து கொஞ்சம் அக்செப்டபுளாக இல்லை. இது வந்து ஒரு சுப்பீரியர் ஃபார்ம் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட் தான். இப்போ நம்ம கேஸ் ஸ்டடீஸ் பார்த்துட்டு அதை எப்படி கிளாஸிஃபை பண்ணலான்னு பார்க்கலாம். இண்டஸ்இன் பேங்க். இண்டஸ்இன் பேங்க் வந்து sixty thousand two seventy five crore market cap இருக்கிற கம்பெனி. அவங்க book value eight thirty two, seven ninety nine ருபீஸில் ட்ரேட் ஆகிட்டு இருக்காங்க. இவங்க ஹிஸ்டாரிக்கலாக வந்து டூ டைம்ஸ் புக் தான் ட்ரேட் ஆகிட்டு இருந்திருக்காங்க ஆவரேஜாக. இப்போ புக் வேல்யூவோட கம்மியாக ட்ரேட் ஆகிட்டு இருக்காங்க. இவங்களை சுற்றி இருக்கிற சென்டிமெண்ட் ஷிஃப்ட் ஆனதுக்கப்புறம் இவங்க மறுபடியும் historical median price to book ratio ஆகிய ஒன் பாயிண்ட் ஃபைவோ டூவோ டூ பாயிண்ட் ஃபைவ்க்கோ ரிவர்ட் ஆகும்போது இவங்க ஷேர் ப்ரைஸ் இங்கேருந்து சிக்னிஃபிகண்ட்டாக அப்ரிஷியேட் ஆனால் மட்டும்தான் முடியும். இவங்க புக் வேல்யூவும் at the same time grow பண்ணிகிட்டே வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. பட் இதில் நான் இன்வெஸ்ட் பண்ணும்போது அவங்க புக் வேல்யூ க்ரோ பண்ணணுங்கிற இன்டென்ஷனில் இன்வெஸ்ட் பண்ணவே இல்லை. இவங்க மறுபடியும் ஹிஸ்டாரிக்கல் மீனுக்கு ரிவர்ட் ஆனாங்கன்னா இங்கேருந்து அவங்களோட வேல்யூ இன்க்ரீஸ் ஆகும்னு நினச்சி தான் நான் இன்வெஸ்ட் பண்ணுறேன்.
சுருக்கமாக சொல்லணும்னா இதில் வேல்யூ நூறுரூபா, ஆனால் நான் ஐம்பது ரூபா கொடுத்து வாங்கியிருக்கேன். இது எப்போ நூறுரூபாய்க்கு போகுதோ நான் வந்து எக்ஸிட் ஆயிடுவேன். இதோட க்ரோத்துக்காக நான் இன்வெஸ்ட் பண்ணல. இதுதான் வந்து வேல்யூ இன்வெஸ்டிங்க்கு ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிளாக நான் வந்து ஷேர் பண்ணணும்னு நினச்சிருந்தேன். அது இண்டஸ்இண்ட் பேங்க் வந்து ஒரு நல்ல எக்ஸாம்பிளாக இருக்கும். ரெண்டாவது case study I D F C First Bank. I D F C First Bank என்னை பொறுத்தவரைக்கும் இப்போது ஃபேர் வேல்யூட கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் ஆகி ஓவர் வேல்யூ டெரிட்டரியில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. பட் இவங்க க்ரோத் சுப்பீரியராக இருக்குது compared to other private banks. So இவங்களால் இதே க்ரோத்தை மெயின்டைன் பண்ண முடிஞ்சதுன்னா ஒரு five years ten years down the line இவங்க க்ரோத்தை ஜஸ்டிஃபை பண்ணுற அளவுக்கு இவங்க ஷேர் ப்ரைஸ் அப்ரிஷியேட் ஆகும்னு நினச்சி தான் நான் வந்து இதில் இன்வெஸ்ட் பண்ணுவேன். என்னோடய ஃபாதர் வந்து ஐடிஎஃப்சி ஃபர்ஸ்ட் பேங்க்கில் ஷேர்ஸ் ஹோல்ட் பண்ணுறாரு. என்னோடய அம்மா அக்கௌண்ட்லேயுமே ஐடிஎஃப்சி ஃபர்ஸ்ட் பேங்க் ஷேர்ஸ் இருக்குது. என் பர்சனல் அக்கௌண்ட்டில் ஐடிஎஃப்சி ஃபர்ஸ்ட் பேங்க் ஷேர்ஸ் இல்லை. பட் இதில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்களோட மென்டாலிட்டி க்ரோத் இன்வெஸ்டிங் ஸ்டைலாக ஃபாலோ பண்ணுறவங்களா மட்டும்தான் இருப்பாங்க. ஏன்னா நீங்கள் கரண்ட்டாக பார்த்தீங்கன்னா உங்கள் இன்ட்ரென்சிக் வேல்யூ கரண்ட் ஷேர் ப்ரைஸோட கம்மியாக தான் இருக்கும். பட் ஃபியூச்சரில் இவங்க இன்ட்ரென்சிக் வேல்யூ அதிகமாகும், இவங்க க்ரோத்தை ஜஸ்டிஃபை பண்ணுற அளவுக்கு அதிகமாகும், அப்போ இவங்க ஷேர் ப்ரைஸும் அப்ரிஷியேட் ஆகும்னு நினச்சி இன்வெஸ்ட் பண்ணுறது க்ரோத் இன்வெஸ்டிங். க்ரோத் இன்வெஸ்டிங்லேயே இன்னொரு எக்ஸாம்பிளாக பார்த்தீங்கன்னா ட்ரெண்ட் எடுத்துக்கலாம். அவங்களோட இபிஎஸ் க்ரோத் ரேட்லாம் பாருங்கள், one thirty seven percent last three years, sixty seven percent last five years, ten இயர்ஸாக அவங்க ஃபார்ட்டி செவன் பர்சன்ட் சிஏஜிஆரில் அவங்க இபிஎஸ்ஸை க்ரோ பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு ஃபினாமினல் க்ரோத் ரேட். அதனால தான் அவங்களுக்கு கொடுக்குற ப்ரீமியமும் அதிகம். நைன்ட்டி த்ரீ பியில் ட்ரேட் ஆகிட்டு இருக்காங்க. ஃபிஃப்டி பர்சன்ட் சிக்ஸ்டி பர்சன்ட் அவங்க இபிஎஸ்ஸை க்ரோ பண்ணுற கம்பெனி டுவெண்ட்டி தேர்ட்டி பியில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. அப்படி கிடச்சதுன்னா நீங்கள் வந்து ஒன் ஆஃப் the earliest இன்வெஸ்டர்ஸாக இருந்தால் மட்டும்தான் உங்களால் இவ்வளோ பெரிய ரிட்டர்னும் பார்க்க முடியும். இல்லைனா நீங்கள் இந்த க்ரோத்துக்கு ஏற்ற ப்ரீமியம் கொடுத்தா தான் வாங்க முடியும். அட் the same time இதில் சில ரிஸ்க்ஸும் இருக்குது. எந்த கம்பெனியாலுமே பெரியனியலாக அவங்களோட க்ரோத் ரேட்டை மெயின்டைன் பண்ணிகிட்டே வர முடியாது. எப்போவாவது டிப்பு நடக்கும். அது மார்க்கெட்டுக்கு பிடிக்காம அவங்க ஷேர் ப்ரைஸை சிக்னிஃபிகண்ட்டாக வந்து அடிப்பாங்க. ட்ரெண்ட் இந்த ரன் அப் கொடுக்கறதுக்கு முன்னாடி அவங்க share price thousand thousand five ஹண்ட்ரட்ல இருந்த ரேஞ்சில் அப்போவுமே அவங்க ஹண்ட்ரட் அண்ட் த்ரீ பியில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருந்தாங்க. அப்போவுமே அவங்க க்ரோத் ரேட் ஃபிஃப்டி சிக்ஸ்டி பர்சன்ட்டுக்கு மேலே இருந்தது ஆனுவலாக. நீங்கள் ஹண்ட்ரட் அண்ட் ஃபைவ் பியில் இருக்குது, நான் ப்ரீமியம் கொடுக்க மாட்டேன்னு நினச்சி இன்வெஸ்ட் பண்ணாமல் இருந்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஃபோர் ஃபைவ் எக்ஸ் ரிட்டர்ன்ஸை மிஸ் பண்ணியிருப்பீங்க. க்ரோத் இன்வெஸ்டிங் மென்டாலிட்டி இருக்கிறவங்க ஹண்ட்ரட் பியாக இருந்தாலும் அவங்களோட இபிஎஸ் க்ரோத் ரேட் மட்டும், அவங்க ஏர்னிங்ஸ் எப்படி வளர்க்குறாங்க, அவங்க ரெவன்யூ எப்படி வளர்க்குறாங்கிறது மட்டும் பார்த்துட்டு ப்ரீமியம் கொடுக்கறதுக்கு தயங்கிருக்கவே மாட்டாங்க. நம்ம எந்த விதமான இன்வெஸ்டர்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நான் இந்த எக்ஸாம்பிள்ஸ்லாம் அவங்களோட ஷேர் பண்ணுறேன். இப்போ NatcoPharma எடுத்துக்கலாம். இதை வந்து நான் பிளெண்ட் இன்வெஸ்டிங்கில் கொண்டு வருவேன். ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த நூறுரூபா நோட்டு நூறுரூபாவோட கம்மியாகவும் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. இவங்க ஃப்யூச்சரில் இரநூறு முந்நூறு ரூபாய்க்கு ஒர்த்தாக இருக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குதுன்னு பர்சனலாக பிலீவ் பண்ணி தான் NatcoPharmaவை என் போர்ட்ஃபோலியோவில் நான் ஆட் பண்ணியிருந்தேன். இன்னொரு எக்ஸாம்பிள் ஐஇஎக்ஸ். இவங்களுமே growth at a reasonable price தான். இவங்க இபிஎஸ் ஏர்னிங்ஸை க்ரோ பண்ணிகிட்டே வராங்க, இவங்க ரெவன்யூ க்ரோ பண்ணிகிட்டே வராங்க. இவங்க சுற்றி இருக்க சென்டிமெண்ட்னால இவங்க இப்போ ஒரு ரீசனபிள் ப்ரைஸ்லையும் நம்மளுக்கு கிடைக்கிறாங்க. டுவெண்ட்டி சிக்ஸ் டைம்ஸ் ஏர்னிங்ஸில் தான் கிடைக்கிறாங்க. பட் இவங்களோட க்ரோத்துக்கு இவங்க அட்லீஸ்ட் தேர்ட்டி பிக்கு மேலே இருக்கணுங்கிறது என் personal opinion. At the same time இவங்களோட இபிஎஸும் க்ரோ ஆகிட்டே இருக்கும். அப்போது என்றைக்காவது அந்த சென்டிமெண்ட் ஷிஃப்ட் ஆகும்போது இவங்க ஷேர் ப்ரைஸ் கண்டிப்பாக அஃபெக்ட் ஆகுங்கிறது என் பர்சனல் பிலீஃப்.
கர்நாடகா பேங்க் எடுத்துக்கோங்க. இவங்களுமே வந்து under valued company, but there is potential for future growth as well. But நம்ம ட்ரெண்டில் பார்த்த மாதிரியோ இல்லை நீங்கள் வந்து other defence companies like Dixon அதெல்லாம் எடுத்திங்கன்னா, இல்லை ஷிப்யார்ட் கம்பெனிஸ்லாம் எடுத்திங்கன்னா அந்த அளவுக்கு க்ரோத் கர்நாடகா பேங்கால் கொடுக்க முடியலனாலும் there is some growth. அந்த க்ரோத் வந்து நம்மளுக்கு ரீசனபிள் ப்ரைஸ்லையோ இல்லை அண்டர் வேல்யூ ப்ரைஸ்லையோ கிடைக்குதான்னு பார்த்து தான் இன்வெஸ்ட் பண்ணணும். அது கர்நாடகா பேங்க்கும் ஆஃபர் பண்ணுதுங்கிறது என் பர்சனல் பிலீஃப். இப்போ நம்ம ஐடிசி பார்க்கலாம். இது டிவிடெண்ட் க்ரோத் இன்வெஸ்டிங்க்கு நான் ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நீங்கள் ஐடிசியை டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒனில் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு annually ten point seven five rupees கிடச்சிருக்கும். டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூவில் லெவன் பாயிண்ட் ஃபைவ் ருபீஸ் கிடச்சிருக்கும். டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீயில் இந்த ஸ்பெஷல் டிவிடெண்ட்டை நீங்கள் சப்ராக்ட் பண்ணிட்டீங்கன்னா thirteen point seven five rupees கிடச்சிருக்கும். ஸ்பெஷலை வந்து நம்மளால் எடுத்துக்க முடியாது, ஏன்னா அந்த இயரில் அவங்க ஏர்னிங் சிக்னிஃபிகண்ட்டாக அதிகமாக இருந்திருக்கும், இல்லை இவங்க பே அவுட் ரேஷியோ அதிகமாக இருக்கும். அதனால் அவங்க வந்து எக்ஸ்ட்ராவாக சில டிவிடெண்ட்ஸ் கொடுத்துருப்பாங்க. அப்படி இல்லைனா தேர்ட்டீன் பாயிண்ட் செவன் ஃபைவாக இருந்திருக்கும். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் thirteen point seven five, twenty twenty ஃபைவ்ல ஆல்ரெடி அவங்க fourteen point three five rupees கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்க டிவிடெண்ட்டை ஆனுவலாக க்ரோ பண்ணிகிட்டே வராங்க. அவங்க இதுக்கு முன்னாடியும் க்ரோ பண்ணிகிட்டே வந்து தான் இந்த லெவலுக்கு வந்திருக்காங்க. ஃப்யூச்சர்லேயும் க்ரோ பண்ண தான் போகிறாங்க. இவங்க ஏர்னிங்ஸும் க்ரோ ஆகிட்டே இருக்க போது அதுக்கேற்ற மாதிரி இவங்க டிவிடெண்ட்டும் க்ரோ ஆகிட்டே இருக்கும். ஸோ ஷேர் ப்ரைஸ் அப்ரிசியேஷன் வந்து ஒரு ட்ரெண்ட் அளவுக்கோ ஈவன் அண்ட் அண்டர் வேல்யூட் company அளவுக்கோ சிக்னிஃபிகண்ட்டாக இல்லைனாலும் இவங்க கொடுக்குற ரெகுலர் சோர்ஸ் ஆஃப் இன்கமும் க்ரோ ஆகிட்டே வரும். இவங்க ஷேர் ப்ரைஸும் ஒரு ரீசனபிள் ரேட்டில் க்ரோ ஆகும். மேபி ஃபிக்ஸ்ட் இன்கம் சோர்ஸஸ் அளவுக்கு க்ரோ ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்களுக்கு எது மோஸ்ட் அப்பீலிங்காக இருக்குது, உங்களோட மென்டாலிட்டியும் உங்களோட சைக்காலஜியும் எந்த விதமான இன்வெஸ்ட்மெண்ட்டை ஹேண்டில் பண்ணிக்க முடியும், ஸ்டொமக் பண்ணிக்க முடியும் தெரிஞ்சு தான் நீங்கள் வந்து ஒரு இன்வெஸ்டராக உருவெடுக்கணும். ஹீரோ மோட்டோகாப்பும் அவங்களோட டிவிடென்ஸை ஆனுவலாக க்ரோ பண்ணிகிட்டே வந்திருக்காங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன் பார்த்தீங்கன்னா நாலு டிவிடென்ஸ் கொடுத்துருக்காங்க. அதில் ரெண்டு ஸ்பெஷலாக நீங்கள் சப்ராக்ட் பண்ணிட்டீங்கன்னா ninety rupees. Two thousand twenty டூவில் ninety five rupees, two thousand twenty த்ரீல hundred rupees, two thousand twenty ஃபோரில் இந்த ஸ்பெஷல் டுவெண்ட்டி ஃபைவ் சப்ராக்ட் பண்ணிட்டீங்கன்னா hundred and fifteen rupees, two thousand twenty ஃபைவ்ல hundred and sixty five rupees. So இவங்க ஆனுவலாக இவங்க கொடுக்குற டிவிடென்ஸை அதிகப்படுத்திட்டே வராங்க. ஃப்யூச்சரில் twenty years twenty five years down the line இவங்க டிவிடெண்டாகவே ஐநூறுரூபா கூட கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ ஹீரோ மோட்டோகாப்பை நீங்கள் ஃபைவ் தௌசண்ட்க்கு வாங்கி உங்கள் காஸ்ட் பேசிஸ் ஃபைவ் தௌசண்ட் ருபீஸில் இருந்ததுன்னா ஃப்யூச்சரில் உங்கள் காஸ்ட் பேசிஸ்க்கு டிவிடெண்டில் டென் பர்சன்ட் கிடச்சிட்ருக்கும். ஸோ டிவிடெண்ட் GrowthInvesting ஒரு சுப்பீரியர் ஃபார்ம் ஆஃப் இன்வெஸ்டிங் தான். ஏன்னா டிவிடெண்ட்ஸும் க்ரோ ஆகிட்டு இருக்கும், உங்களோட மந்த்லியோ ஆனுவலியோ குவார்டர்லி பே அவுட்ஸும் க்ரோ ஆகிட்டு இருக்கும். அட் the same time உங்கள் கேபிட்டலும் அப்ரிஷியேட் ஆகிட்டே இருக்கும். ஸோ டிவிடெண்ட் ஈல்டு அதிகமாக இருக்குங்கிறதுனால ஒரு கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறத விட அவங்க டிவிடெண்ட்ஸை எப்படி வளர்த்துட்டே வராங்கன்னு யோசிச்சு இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா உங்களோட இன்வெஸ்டிங் ஸ்டைல் இன்னும் ஒரு சுப்பீரியர் ஸ்டேட்டை நோக்கி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நான் க்ளோஸாக ஃபாலோ பண்ணுற கம்பெனிஸை எப்படி கிளாஸிஃபை பண்ணுறங்கிறத மென்ஷன் பண்ணுறேன். வேல்யூ இன்வெஸ்டிங்கில் PayPal, IndusInd bank, Crocs, Nike, United ஹெல்த்தை நான் வந்து கிளாஸிஃபை பண்ணியிருக்கேன். பட் இதில் சில பேருக்கு ஒரு சின்ன டவுட் வரலாம், இண்டஸ்இண்ட் பேங்க் இங்கேருந்து க்ரோவே ஆகாதா, யுனைடெட் ஹெல்த்தோ நைக்கியோ பேபாலோ கிராக்ஸோ எங்கேருந்து க்ரோவே ஆகாதான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக க்ரோ ஆகும். ஒரு நூறுரூபா நோட்டு ஐம்பது ரூபாய் கிடைக்குதுங்கிற காரணத்தினால அது நூறுரூபாயிலே இருக்கணுங்கிற அவசியமே கிடையாது. அது நூறுரூபா, நூற்றி அஞ்சு ரூபா, நூற்றி பத்து ரூபான்னு க்ரோ ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பட் நான் இன்வெஸ்ட் பண்ணேன்னா இந்த கம்பெனிஸில் அதோட ஃபேர் வேல்யூ ஆகிய நூறுரூபாய்க்கு வரும்போது எக்ஸிட் ஆயிடுவேங்கிற நோக்கத்தோடு தான் இன்வெஸ்ட் பண்ணுவேன். ஏன்னா இவங்க க்ரோத்லாம் வந்து ரொம்ப ஃபினாமினலி ஹைன்னு சொல்ல முடியாது. PayPal is a growing company, United Health is a growing company, IndusInd Bank ஃப்யூச்சரில் நல்லா க்ரோத் காட்டுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பட் நான் அவங்க க்ரோத்துக்காக இன்வெஸ்ட் பண்ணல, அவங்க ஃபேர் வேல்யூவோட ரொம்ப கம்மியாக ட்ரேட் ஆகிட்டு இருக்காங்க. அவங்க ஃபேர் வேல்யூ வந்தோடனே எக்ஸிட் ஆயிரும்னு நினச்சி தான் நான் இன்வெஸ்ட் பண்ணுறேன். ஸோ நான் இவங்கள வேல்யூ இன்வெஸ்டிங் கேட்டகரியில் கிளாஸிஃபை பண்ணுவேன். GrowthInvesting பார்த்தீங்கன்னா Nvidia, A M D, Palantir, Oscar Health, Simpsoners, Robinhood, Duolingo, Netflix, இல்லை நம்ம ஊரில் Dixon, Trent, Waaree Energies, Premier Energies, இந்த மாதிரியான கம்பெனிஸில் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நூறுரூபா நோட்டு நூற்றி ஐம்பது ரூபா, சில கேசஸில் இரநூறு ரூபாய்க்கு, சில கேசஸில் அவங்க ஃப்யூச்சரில் இருக்க வேண்டிய ப்ரைஸை இப்போவே வந்து டிஸ்கவுண்ட் பண்ணி ட்ரேட் ஆகிட்டு இருக்காங்க. ஸோ GrowthInvesting அடிப்படையில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணுன்னா நீங்கள் அவங்க ஃப்யூச்சர் பொட்டன்ஷியல் எவ்வளோன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதோட டிஸ்கவுண்ட்டில் ட்ரேட் ஆகிறாங்களான்னு தெரிஞ்சு தான் இன்வெஸ்ட் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள் Nvidia ஓவர் வேல்யூடுன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் Nvidia is not extremely over valued, but a Palantir is extremely over valued. Palantir அடுத்த அஞ்சு வருஷத்துக்கான ஏர்னிங்ஸை டிஸ்கவுண்ட் பண்ணி இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்காங்க. இங்கேருந்து five years six years down the லைனே என்னோட ரிட்டர்ன்ஸ் மினிமலாக தான் இருக்கும். நீங்கள் வாரி எனர்ஜிஸ் கூட எடுத்து பாருங்கள், அவங்க என்ன பிஇ ரேஷியோவில் ட்ரேட் ஆகுங்கன்னு எனக்கு கரண்ட்டாக தெரியாது. அவங்க ஏர்னிங்ஸ் க்ரோத் சிக்னிஃபிகன்ட்லி ஹையாக இருக்குது, ஃப்யூச்சர்லேயே ஹையாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பட் அதை எவ்வளோ டிஸ்கவுண்ட் பண்ணிவிட்டு இப்போ ட்ரேட் ஆகுறாங்கன்னு தெரிஞ்சு தான் நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணணும். ட்ரெண்ட்டை கரண்ட் ப்ரைஸில் இன்வெஸ்ட் பண்ணணுமான்னு கேட்டிங்கன்னா எவ்வளோ ஃபியூச்சர் ஏர்னிங்ஸ் அவங்க இப்போவே ப்ரைஸ் இன் பண்ணியிருக்காங்கன்னு தெரிஞ்சு தான் நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணணும். ஆஸ்கர் ஹெல்த்தை நான் க்ரோத் இன்வெஸ்டிங்கில் போடுறதுக்கான காரணம் என்னென்னா, இவங்க ஆக்சுவலாக இன்னுமே வந்து ஏர்னிங்ஸை பெருசாக காட்டல. பட் இவங்க வளர்ந்து வர ஒரு கம்பெனி, ஃப்யூச்சரில் இவங்க ஏர்னிங்ஸ் வந்து சிக்னிஃபிகண்ட்டாக இருக்கும். அதுக்கேற்ற ப்ரைஸிங் வந்து கரண்ட் ஷேர் ப்ரைஸில் தெரியலங்கிறதுக்காக நான் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறேன். ஸோ ஒரு ஒரு கிளாஸிஃபிகேஷன்லையுமே தனித்தனி எக்ஸாம்பிள்ஸுக்கு தனித்தனி விதமாக தான் நம்ம வந்து அப்ரோச் பண்ணி இன்வெஸ்ட் பண்ண முடியும். ஷேர் ப்ரைஸும் அப்ரிஷியேட் ஆகும், அட் the same time அவங்க கொஞ்சம் டிஸ்கவுண்ட்லேயோ இல்லை ஃபேர் வேல்யூலோ ட்ரேட் ஆகிட்டு இருக்காங்கிறது தான் பிளெண்ட் இன்வெஸ்டிங் அடிப்படையில் இன்வெஸ்ட் பண்ணுற கம்பெனிஸ். ஸோ NatcoPharma ஒரு நூறுரூபா நோட்டை நம்ம ஈக்குவேட் பண்ணி பார்த்தோன்னா ஃப்யூச்சரில் அவங்க ஒரு முந்நூறுரூபா நானூறுபாய்க்கு ஒர்த்தாக இருக்கிற நோட்டாகவும் இருப்பாங்க. அட் the same time அவங்க நூறுரூபாவோட இப்போ கம்மியாகவும் கிடைக்கிறாங்க. ஆல்ஃபபெட் பார்த்தீங்கன்னா அவங்க நூறுரூபா நோட்டு இப்போ நூறுரூபா இல்லை நூற்றி பத்து ரூபா வரைக்கும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பட் ஃப்யூச்சரில் அவங்க இரநூறு முந்நூறுரூபான்னு போகிறதுக்கான வாய்ப்பு நிறையாவே இருக்குது. மெட்டாவும் என்னை பொறுத்த வரைக்கும் ரீசெண்டாக அவங்க இந்த கரெக்ஷனுக்கு அப்புறம் வந்த ஷேர் ப்ரைஸ் வந்து கொஞ்சம் பிளெண்ட் இன்வெஸ்டிங் அடிப்படையில் தான் வரும். சிப்லா அவங்களோட ஹிஸ்டாரிக்கல் மீடியன் பியோட கொஞ்சம் கம்மியாகவும் ட்ரேட் ஆகிட்டு இருக்காங்க, ரீசனபிள் ப்ரைஸில் கிடைக்குது. அட் the same time அவங்க க்ரோத்தும் வந்து ரீசனபிளாக இருந்துகிட்டே இருக்கும். Doctor Reddy, NovoNordisk, D Local, Shifo Payments இது எல்லாமே வந்து பிளெண்ட் இன்வெஸ்டிங் அடியில் வருங்கிறது என் பர்சனல் ஒப்பீனியன். டி லோக்கல்லாம் என்னை பொறுத்த வரைக்கும் ஃப்யூச்சரில் GrowthInvesting கேட்டகரி கடியில் வரதுக்கான வாய்ப்பு கூட இருக்குது. மார்க்கெட் இவங்களோட ஏர்னிங்ஸ் க்ரோத்தை வந்து எப்போ ரெக்கக்னைஸ் பண்ணுறாங்களோ அப்போ ஒரு ப்ரீமியம் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க.
ப்ரீமியம் கொடுத்தோன்னா ஆட்டோமேட்டிக்காக இங்கே இருக்கிற கம்பெனிஸ்லாம் சிலது க்ரோத் இன்வெஸ்டிங்க்கு ஷிஃப்ட் ஆயிரும். சம்டைம்ஸ் மார்க்கெட்டால் இவங்க ஃபியூச்சர் ஏர்னிங்ஸை ப்ரெடிக்ட் பண்ண முடியாமல் ஆயிரும். அப்போ இவங்களை ஐம்பது ரூபாய்க்கு தள்ளிடுவாங்க. அப்போ இவங்க வேல்யூ இன்வெஸ்டிங் கீழே வர வாய்ப்பு இருக்குது. அதனால தான் வாரன் பஃபெட் சொன்னதை நம்ம மைண்டில் வச்சுக்கணும். Value investing and growth investing is always tied at the hip. இங்கே இருக்கிற கம்பெனிஸ் சிலது இங்கேயும் இருக்கலாம், இங்கே இருக்கிற கம்பெனிஸ் சிலது இங்கேயும் இருக்கலாம். பிளெண்ட் இன்வெஸ்டிங் பண்ணும்போது நம்ம ரெண்டுத்தையும் கான்ஷியஸாக பிளெண்ட் பண்ணி ரெண்டுத்தையும் ஃபியூஸ் பண்ணி நம்ம வந்து எது நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்டைலுக்கு சூட் ஆகும்னு தெரிஞ்சு இன்வெஸ்ட் பண்ணுறது. நாலாவது விதமான இன்வெஸ்டிங் வந்து ஸ்பெகுலேட்டிவ் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ். இது வந்து நம்மளோட போர்ட்ஃபோலியோவில் ரொம்ப ஒரு சின்ன பொசிஷனாக வேணால் இருக்கலாம், இல்லை இல்லாமலே கூட இருந்தாலும் ரிஸ்க் ரொம்ப கம்மியாக இருக்கும். இதில் டேர்ன் அரவுண்ட் பிளேஸ்லாம் வரும். ஸ்பந்தனா ஸ்பூர்த்தி, இன்டெல்லாம் எடுத்திங்கன்னா அவங்களோட ஃப்யூச்சர் எங்கேயாவது நல்லா இருக்கும்னு ஒரு ஸ்பெக்குலேஷனில் தான் நம்ம வந்து இன்வெஸ்ட்டே பண்ணுறோம். இவங்களோட மேனேஜ்மெண்ட் மேலே இருக்கிற நம்பிக்கையாக இருக்கலாம், இல்லை இவங்க பாஸ்ட்டில் வந்து பண்ண பெர்ஃபார்மன்ஸ் ஃப்யூச்சரில் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிற பிலீஃபாக இருக்கலாம், எனி ரீசன்ஸாக இருக்கலாம். இந்த கம்பெனி இப்போ ரொம்ப மோசமான நிலைமையில இருக்குது, ஆனால் ஃப்யூச்சரில் இவங்க நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவாங்கன்னு ஒரு ஸ்பெக்குலேஷனோட ஒரு அனுமானத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறது பேர் ஸ்பெக்குலேட்டிவ் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ். பிட்காயின், எத்தீரியம்க்குலாம் இன்ட்ரென்சிக் வேல்யூவே கிடையாது. அவங்க என்ன ஷேர் ப்ரைஸில் ஃப்யூச்சரில் ட்ரேட் ஆவாங்கன்னு யாராலுமே ப்ரெடிக்ட் பண்ணவே முடியாது. நம்ம யார்கிட்டையும் கிறிஸ்டல் பாலே இல்லை. இதெல்லாம் ஃப்யூச்சரில் இன்னும் அதிகமாக இருக்கும்னு ஒரு ஸ்பெக்குலேஷனில் தான் நிறைய பேர் வந்து ஹோல்ட் பண்ணுறாங்க. ஸ்டெல்லாண்டிஸ், நைக்கி இந்த மாதிரி கம்பெனிஸும் டேர்ன் அரவுண்ட் பிளேஸில் தான் வந்து நம்ம கிளாஸிஃபை பண்ணலாம். சில பேர் இதை வேல்யூ இன்வெஸ்டிங் அடியில் கிளாஸிஃபை பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. Futurism, for example gene editing, quantum கம்பெனிஸ்லாம் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் தேர்ட்டி ஃபைவ்ல மிகப்பெரிய கம்பெனிஸாக இருக்கும்னு நம்ம ஒரு ஸ்பெக்குலேஷனில் இப்போவே இன்வெஸ்ட் பண்ணுறது. ஹவர்ட் மார்க்ஸ் ஒன்று சொல்லியிருப்பார், sometimes if you are too early it is as good as being ராங்குங்கிறது. பத்து வருஷத்துக்கு அப்புறம் அப்ரிஷியேட் ஆக போகிற கம்பெனியில் நம்ம இப்போவே வந்து இன்வெஸ்ட் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருந்தோம்னா அந்த கம்பெனிஸ் பத்து வருஷம் கழிச்சு நிஜமாலே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாலுமே we might still be wrong. ஏன்னா நம்மளோட அப்ரிஷியேஷன் ரொம்ப லேட்டாக கிடைக்கும், நம்ம டைமிங் வந்து கரெக்டாக இல்லைங்கிறது ஹவர்ட் மார்க்ஸ் சொல்கிறார். இதை நானுமே பிலீவ் பண்ணுறேன். வியூவர்ஸ் ஆகிய உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்டைல் என்னங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நீங்கள் எந்த விதமான இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்டைலோட உங்களை அசோசியேட் பண்ணிக்கிறீங்கன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா, இதில் பார்த்த சில இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு புதுசாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி என்ன சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much.